இந்த ஊழலுக்கு பின்பலமாக இருப்பது யார் என்பதுதான் இந்த டாக் ஆஃப் தி மதுரை என்பதை தாண்டி டாக் ஆஃப் தி தமிழ்நாடு என்ற அளவில் மதுரை மாநகராட்சி வரலாற்றிலே இப்படி ஐந்து மண்டல தலைவர்கள் ஊழலுக்காக ராஜினாமா செய்த வரலாறு மதுரை மாநகராட்சி இதுவரை பார்த்தது எண்ணெய் குற்றவாளிகள் உலகத்திற்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும் எந்த தீர்ப்பிலிருந்து இவர்கள் தப்பினார்க்கும் மக்கள் தீர்ப்பிலிருந்தும் ஆண்டவன் தீர்ப்பில் இந்த குற்றவாளிகள் தப்ப முடியாது அனைவருக்கும் வணக்கம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை நான்காம் தமிழ் சங்கம் என்ற மதுரை என்பதில நாலு புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் கட்டடங்களை கொண்ட தமிழகத்தில் மூன்றாவது இடத்திலே உள்ள மதுரை மாநகராட்சியில் வரி விதிப்பதிலே மெகா மோசடி இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் அளவில் மெகா ஊழல் இந்த ஊழலுக்கு பின்புலமாக இருப்பது யார் என்பதுதான் தி மதுரை என்பதை தாண்டி டாக் ஆஃப் தி தமிழ்நாடு என்கிற அளவில் இருக்கிறது தமிழகத்திலே கோட்டை முதல் ஊராட்சி வரை கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் என்ற நிலை இருந்து வருவதை மக்கள் வேதனையோடு ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறார்கள் இதை மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா அவர்கள் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஆதாரங்களோடு எடுத்து சுட்டிக்காட்டி வருகிறார்கள் தமிழகத்திலே சென்னை கோவைக்கு அடுத்தபடியாக மதுரை மாநகராட்சி மூன்றாம் இடத்திலே உள்ளது ஆனால் இன்றைக்கு ஊழல் செய்வதில் தமிழ்நாட்டிலே முதலிடத்தில் மதுரை மாநகராட்சி இருப்பதை வேதனையோடு இன்றைக்கு மக்கள் அதை என்ன செய்வது என்று தெரியாமல் வெளி இருக்கின்றார்கள் குறிப்பாக நடப்பாண்டிலே மதுரை மாநகராட்சி பட்ஜெட்டிலே ஆயிரத்தி நானூத்தி எண்பது கோடி மதிப்பில் பட்ஜெட் தாக்கல் செய்தார்கள் குறிப்பாக முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் சொத்து வரி என கணக்கு காட்டப்பட்டுள்ளது ஆனால் சொத்து வரி உயர்த்தப்பட்டதால் கூடுதலாக இருநூத்தி கோடி அளவில் கிடைத்திருக்கும் என பொருளாதாரத்தில் அவர்கள் ஒரு கணிப்பில் வைத்திருக்கிறார்கள் ஆனால் இங்கே என்ன நடைபெறுகிறது மதுரை மாநகராட்சி நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் சொத்து வரி கட்டும் கட்டடங்கள் உள்ளது இதில் ஏறா ஏறத்தாலும் மூன்று லட்சத்திற்கு மேல் வணிக கட்டணங்கள் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் வணிக நிறுவன கட்டடங்களுக்கு குடியிருப்பு கட்டடங்கள் வரிய நிர்ணயம் செய்யப்பட்டு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றது அடித்தளம் எடப்பாடியோட ஆட்சியிலே அம்மாவுடைய ஆட்சியிலே ஸ்மார்ட் திட்ட பணிகளுக்காக ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடியிலே லோயர் கேம்பிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டம் ஆயிரம் கோடியிலே பறக்கும் பாலம் வைகை ஆற்றின் குறுக்கே தடுப்பணிகள் பாலங்கள் இது போன்ற வளர்ச்சி திட்டங்கள் மூலம் ஐயாயிரம் கோடி அளவில் திட்டங்களை புரட்சித்தலை எடப்பாடியவர்கள் நம்முடைய மதுரை ஆட்சியர் கூடுதல் கட்டடம் அதை போன்று புதிய வட்டாட்சியர்கள் கட்டிடம் அதே போன்று நகராட்சிகளுக்கு புதிய கட்டிடம் யூனியன் அலுவலகங்களுக்கு புதிய கட்டிடம் என்று வழங்கப்பட்டது ஆனால் இப்போது புதிய வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் செய்ததாகவும் நமக்கு தெரியவில்லை சாலைகளை மேம்படுத்தியதாகவும் தெரியவில்லை எங்கு பார்த்தாலும் குன்றும் குறியுமாக தோன்றி போடப்பட்டிருக்கிறது சாலைகள் எதுவும் எந்த பகுதியிலும் புதிதாக அமைக்கப்பட்டதாக தெரியவில்லை அம்மா ஆட்சியிலே எடப்பாடி ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட மேம்பாடுகளில் தற்போது இன்றைக்கு அவர்கள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது இப்போ இந்த இருநூத்தி ஐம்பது கோடியிலே நடைபெற்றிருக்கிற உண்மை நிலவரம் என்ன என்று நாம் பார்க்கிற போது இன்றைக்கு மாநில முதலமைச்சர் அவர்கள் ஐந்து மண்டல தலைவர்களையும் இரண்டு நிலைக்குழு தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கட்சி தலைமை உத்தரவின அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள் இதுவரை மதுரை மாநகராட்சி வரலாற்றில இப்படி ஐந்து மண்டல தலைவர்கள் ஊழலுக்காக நிர்வாக முறைகேடுக்காக அரசு பணத்தை மக்கள் பணத்தை கையாளியதற்காக ராஜினாமா செய்த வரலாறு மதுரை மாநகராட்சி இதுவரை பார்த்ததில்லை இதை எதிர்த்து மாண்பு நம்முடைய இந்த நிலை உண்மை நிலையை என்ன என்பதை பார்க்கிற போது நீதிமன்றமே நம்முடைய ஐயா எடப்பாடி அவர்களை வழிகாட்டினோடு நம்முடைய கழக வழக்கறிஞர்கள் அடிப்படையில் நீதி அரசர்கள் உயர்நிலை ஐபிஎஸ் ஆபீசர் அவர்களை என் தலைமையிலே குழு அமைத்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இப்போது நடவடிக்கை உள்ளாக்கப்பட்டிருப்பவர்கள் உண்மையிலே இந்த குற்றத்திற்கு பின்மூலமாக இருந்தவர்கள் இந்த குற்றத்துக்கு ஏனென்றால் இது சாதாரணமாக முடியாது என்பது எல்லோரும் அறிந்த உண்மை அதிகார வர்க்கத்திலும் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார வர்க்கத்திலே இருந்து இந்த குற்ற செயல்களிலே ஊழலில் ஈடுபட்டவர்களை மக்கள் மத்தியிலே வெளிச்சம் போட்டு காட்டி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் மதுரை மக்களுடைய உண்மையான எதிர்பார்ப்பு ஆனால் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஒரு கண் துடைப்பாக போய்விடுமோ என்கிற கவலையோடு அச்சமோ மக்கள் மத்தியிலே இருக்கிறது பழைய கஞ்சி என்று கிராமத்திலே சொல்வார்கள் அவையிலே ஐந்து தலைவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு இந்த பிரச்சனையை ஆரம் போட்டு இதில் பழைய பிரச்சனை என்று கடந்து போய்விடுவார்களோ என்கிற கவலை மக்களை பிடித்திருக்கிறது ஆகவே இந்த நிலையிலே உண்மை குற்றவாளிகள் உலகத்திற்கு அடையாளம் காட்டப்படும் உண்மை நிலை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் உரிய குற்றவாளிகளுக்கு தண்டனைகளை சட்ட ரீதியான தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதால் மதுரை மக்களின் எதிர்பார்ப்பு இதை இந்த அரசு செய்ய தவறினால் அவர்கள் ஆளுநர் கட்சி என்கிற அந்த அதிகாரத்திற்குள்ளே இருந்து அவர்கள் தப்பித்துக் கொண்டால் நிச்சயமாக மக்கள் தண்டனையில் அவர்கள் தப்ப முடியாது மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு ஆகவே இந்த மாநகராட்சியினுடைய முறைகேடுக்கும் ஊழலுக்கும் நிச்சயமாக எந்த தீர்ப்பிலிருந்து இவர்கள் தப்பினாலும் மக்கள் தீர்ப்பிலிருந்தும் ஆண்டவன் தீர்ப்பிலிருந்தும் இந்த குற்றவாளிகள் தப்ப முடியாது என்கிற நம்பிக்கையோடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் வைத்து மதுரை மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முன்வருமா அல்லது எப்போதும் போல மதுரையை கைவிட்டு விடுமா இந்த அரசு என்பதை மக்களின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்